இந்த இக்லூண்ட வடிவமைப்பில் வீடுகள் இருக்குது. வீதிக்கு சரி அண்மையில் இந்த இடத்துல தான் ஆரம்பிக்கிறவ. இந்த போனசனா மார்னிங் ஓ போட்டு தள்ளி இருக்குன்னு தப்பிட்டீங்க.
இது என்னடா டேய், இது என்னடா தேவை?
அதைத்தானே நான் சொன்னான். இங்கே ஒரு விரலால இங்க விடுங்க இருக்கா, இங்கே ஒரு விரலால திருப்பலாம் இந்த மொத்த வாகனத்தை.
உங்களோட
ஓ, யானைகளுடைய லத்தி இருக்கு. முன்சிபண்ட கார் ஒருக்கா ஓடி பார்ப்போம். தண்ணி வந்து வருமா சில நேரத்தில் குறிப்பிட்ட டைமுக்கு மட்டும் விடுவினும், மற்ற டைமில் வரும் காற்று தான் வருமானு சொல்லி கவலைப்பட்டு சொன்னவர். ஆனால் நல்ல ஈஸியாக இருக்குது. ஸ்டியரிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா திருப்பவே சில்லு திரும்புது. அப்படியே லைனுக்கு வீடுகள் இருந்தா அதில் ஒரு வீடு இருக்குது, இஞ்சால வீடு இருக்குது. சுனாமிக்கு பிறகு விளையாட்டு சாமான மாதிரி இருக்கு.
சுனாமி.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கு எங்களுடைய வேன் பயணத்தில் 42வது நாளில் நாங்கள் இருக்கிறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இலங்கையில் இருக்கிற எல்லா சுற்றுலாத்தலங்களுக்கும் தொடர்ச்சியாக பயணம் செய்து கொண்டு வரோம். பயணம் செய்கிறதுக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேனை வந்து கிட்டத்தட்ட வீடு மாதிரி மாற்றி இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கட்டில், சோஃபா, மெத்தை எல்லாமே போட்டு மேலே தண்ணி டேங்க் எல்லாமே பொருத்தி சோலார் பேனலில் இந்த பேட்டரி பேக்கப் எல்லாத்தையும் பொருத்தி நாங்கள் வந்து எல்லா பகுதிகளுக்கும் பயணம் செய்து கொண்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு இலங்கையில் 42வது நாளில் arugambay யில் இருக்கிறோம். இந்த arugambay வந்து பார்த்தீங்கன்னா அலைச்சறுக்குக்கும் கொஞ்சம் ஃபேமஸான இடம். ஸோ ரெண்டு நாளுமே நாங்கள் இந்த வாகனம் பார்க் பண்ணுற இடத்துல தான் வாகனத்தை பார்க் பண்ணி போட்டு அங்கால வாஷ்ரூம் வசதிகள் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நாங்கள் நின்று நாங்கள் arugambay, வெலிகமை மாதிரியான இடங்களில் இந்த அலைச்சறுக்கு ஃபேமஸ். நாங்கள் இன்றைக்கு அலைச்சறுக்கு நாங்களுமே என்ன மாதிரி பழகலாம், என்ன மாதிரி விலை, எந்தெந்த போட்டுகள் நாங்கள் சூஸ் பண்ணணும், எல்லா விஷயத்தையுமே இதாண்ட போகிறோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிநாட்டில் இருந்துட்டு இங்கே வந்து இலங்கையை சுற்றி பார்க்க வாரத்துக்கு உங்களோட பிள்ளைகளை கூட்டிகிட்டு வரைக்கும் அவைக்கும் வந்துட்டு இந்த மாதிரி அனுபவங்களை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவை வந்துட்டு அடுத்தடுத்த வருஷங்களில் தாங்களாகவே வருவினம். ஸோ அங்கே பிறந்த பிள்ளைகளுக்கு வந்துட்டு இந்த தாய்நாட்டோட ஒரு பற்றொண்டு வரும். ஸோ அவை வந்துட்டு பிற ஒரு எங்களோட சந்ததிகள் போனால் பிறகு அங்கே பிறந்து வளர்கிறாக்களும் எங்களை இலங்கைக்கு வந்துட்டு திருப்ப திருப்ப வந்து போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதே நேரத்தில் இன்றைக்கு எங்களோட பயணத்தில் நேற்று வந்து ஒரு ஆள் ஜாயின் பண்ணவர் முன்சிப் ப்ரோ. ஸோ முன்சிப் ப்ரோவும் இன்றைக்கு எங்களோட பயணத்தில் இருக்க போகிறார். ஸோ அவர் வந்துட்டு காரில் ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பொலனர்வையிலேருந்து வந்தவர், இங்கால ஹிமாசும் வந்தவர் முன்சிஃபோட. ஸோ முன்சிஃப் vlogs என்ற யூடியூப் சேனலில் அவருடைய காணொலிகளை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் இருக்குது பாருங்கள். ஸோ நாங்கள் எல்லாருமா சேர்ந்து இன்றைக்கு நாங்கள் போக போகிறோம். ஸோ போயிட்டு என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றதை பார்ப்போம். ப்ரோ ரெடியா?
சரி ப்ரோ.
ரெடி, வெளிக்கிடுவோம். ஆள் எடிட் பண்ணி கொண்டிருக்கார். ஸோ அண்டண்டைக்கே வீடியோஸும் போடுறார். கட்டாயமாக போயிட்டு சப்போர்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ட்ராவல் வீடியோஸ் தொடர்ந்து போட்டு கொண்டிருக்கார். இன்றைக்கி நாங்கள் இப்போ இதில் இருந்துட்டு தெலுங்கு கிராமம் ஒன்று இருக்குது. அந்த தெலுங்கு கிராமத்துக்கு ப்ரோக்கள் போயினோம். நாங்களுமே பக்கத்தில் இருந்த இக்லூ மாதிரி இருக்குது. அதாவது இந்த பனிகள் இருக்கிற இடம் இருக்குது தானே, எப்படி சொல்கிறது, அந்த ஐஸ் மலை, அந்த ஆர்டிக் அண்டார்டிக்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அரைவட்ட வடிவத்தில் இக்லூன்னு சொல்லுவினோம். ஸோ அதுக்குள்ள தான் அந்த மக்கள் குடியிருப்புகள் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி தோற்றத்தில் வந்துட்டு இங்கே வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்காம். ஸோ அந்த இடத்தையும் நாங்கள் அறிஞ்சு கொண்ட நாங்கள் அந்த இடத்துக்கு தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். ஸோ இதில் என்ன எங்களோட பயணத்தை ஆரம்பிப்போம். அதோட எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோ முதல் தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். ஓகே, இப்போ முன்சிஃப் வந்து அவர்கிட்ட வெஹிக்கிளில் வரார். நாங்களும் அப்படி எங்களுடைய வாகனத்தில் வெளிக்கிட்டோம்.
பார்க்கிங்லாம் நாங்கள் இப்போ ஒரு 2-3 நாளாகவே நித்திர கொள்கிறோம். வணக்கம். மார்னிங்.
சோமாகிறீங்களா?
ஓ ஓ இண்டே பயணம் அண்ணா.
இந்த பயணமா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ வந்து இடைக்க இப்படி மறிச்சது. மறிச்சா என்னென்னு பார்த்தா டூரிஸ்ட் ஆக்களை ஏற்றிட்டு வந்தவர் டக்குன்னு வேனை கண்டுட்டு மறிச்சிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறார். சர்ஃபிங் பண்ணுற ஆக்களை அப்படியே கூட்டிகிட்டு போய் நம்ம எனக்கு ஏனோ தெரியாது இந்த இடம் நல்லாவே பிடிச்சு போயிட்டு இதில் இருக்கிற ஆக்கள் எல்லாருமே நல்ல சப்போர்ட்டாக இருக்கணும். முதல் நாள் வந்துட்டு என்னென்னு சொல்கிறது, கொஞ்சம் புது இடம் என்ற ஒரு ஏக்கம் எங்களுக்கு இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் கடை தெருவில் இருந்துட்டு எங்கே போனாலுமே எங்களோட பயணத்தை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அதால் நல்ல ஆதரவு. இடைக்க டின்னருக்கெல்லாம் இதில் ஒரு அண்ணா வந்துட்டு கூப்பிட்டவர் அன்னைக்கு. ஸோ நாங்கள் போயிட்டு இரவுக்கு சாப்பிட்டு வந்த நாங்கள். சந்தோஷம். இப்படி ஆதரவு கிடைக்கல நாங்களும் சரியான முறையில் பயணித்து கொண்டிருக்கிறோம், சரியான விஷயத்தை காட்டுறோம்ன்றது எங்களுக்கு தெரியுது. நேற்று சலூனுக்கெல்லாம் போனாங்க. சலூனில் இருக்கிற அண்ணா எல்லாம் எங்களோட வீடியோ பார்க்குறவர். ஸோ சந்தோஷம். இப்போ இதில் இருந்துட்டு எங்களோட 42வது நாள் பயணத்தை இனிதே ஆரம்பிக்கிறோம். இந்த இடங்கள்ல நீங்கள் வந்தீங்கன்னா தங்கிக் கொள்ளுங்க. இங்கே வந்துட்டு ஃபுல்லாகவே ஹோட்டல்லையே வந்துட்டு உங்களுக்கு சர்ஃபிங் பண்ணுறது, மற்றது இங்கே வந்துட்டு ஸ்கூபா டைவிங் இருக்குது, டீப் ஃபிஷிங் இருக்குது. அதாவது ஆழ்கடலுக்கு போயிட்டு நீங்கள் தூண்டில் மீன் பிடிக்கலாம். அப்படியான ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இவையே ஒழுங்குபடுத்துவினம். ஆயுர்வேதிக் மசாஜ், எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இந்த சைடுகளில் தங்கிக் கொள்ளுங்க. ஆனால் இங்கேயும் வெளியில் தங்குறதுக்கும் விலைகளில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் வெளியில் தங்கினீங்கன்னா விலை கொஞ்சம் குறைவாக இருக்கும். இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டுகளில் நீங்கள் தங்கினீங்கன்னா கொஞ்சம் விலை கூடவாக இருக்கும். ஸோ அதுகளை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. பழமையாக இந்த இடத்தால போய்க்கல யானை ஒன்று நிற்கிறது. அதே நேரத்தில் பாருங்கள், பராமோட்டரிங் அப்படி இங்கே இப்படி ரோட்டை கடந்து இப்படி குறுக்கால வந்துச்சு கீழ் மட்டத்தோட. நாங்கள் நேற்று பார்த்துருப்போம், ஸ்பானிஷில் மொழி பேசுகிற ஒரு ஆள் தான் இங்கே வந்துட்டு இதில் ஓடுறார். மேலே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வீதிக்கு சரியா அண்மையில் இந்த இடத்துல தான் ஆரம்பிக்கிறவ. இந்த சரியா கீழ் மட்டத்தோட போறார்.
வாவ்,
சூப்பர். நாங்கள் நேற்று போய் பார்த்தோம் போனேன் சொன்னா அந்த சலூனுக்கு பக்கத்தில் அவைதான்.
அவர் அவர் பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் ஆளா இருப்பார்.
நான் நினைச்சேன் இலங்கையை சேர்ந்த ஆக்கள் தான் ஓடினும்னு சொல்லி.
லேண்ட் பண்றாரு.
ஆனால் வந்துட்டு இவ வந்து ஸ்பானிஷ் மொழி பேசுகிற ஆக்கள். ஸோ எந்த நாடுன்னு தெரியல.
தண்ணியில இறக்காம போகுது. Wow, landing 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 landing.
Weight limit எதுவும் இருக்காமா?
ஓ இருக்கும்ண்ணா,
இருக்கு இருக்கு இருக்கு.
எவ்வளோ?
அது ஒரு இன்ஜினை பொறுத்து, அந்த பராமோட்டரிங்கிற இன்ஜினை பொறுத்து இருக்கும். கேட்போம்.
ஆனா இது இந்த ஃபேன் சின்னதாக கிடக்கு.
சரி, அப்படிதான் இருக்கு.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாலம்படி என்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதில் ஒரு பிள்ளையார் கோயில் இருந்த பிள்ளையார் கோயிலால் அப்படியே pothuvil க்கு பக்கத்துலான் இருக்கு. அதுலேருந்து இப்படியே வந்து நாங்கள் வந்துட்டு இங்கால பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இக்லூண்ட வடிவமைப்பில் வீடுகள் இருக்குது. ஸோ இந்த வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா சுனாமிக்கு பிறகு கட்டி கொடுத்துருக்கிறோம். இந்த வீடமைப்பு திட்டம் தான் நினைக்கிறேன், முழு விவரம் தெரியலை. மெட்டாக்கள்கிட்ட கேட்டுட்டு என்ன மாதிரின்னு சொல்கிறேன். இந்த வடிவத்தை பாருங்கள், இப்படி எக்கச்சக்கமான வீடுகள் இருக்குது இந்த பகுதிகளில். அதை பார்க்குறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ப்ரோ என்ன துபாய் ரிட்டர்னா? துபாய் ரிட்டர்னா? எந்த நாடு? துபாயா?
துபாயிலேருந்து வந்திருக்க ஒரு ஆள் பாருங்க, ஷேக் முகமது.
From China. China.
இங்கே பாருங்க, அப்படியே எருமை மாடுகள் நிற்கிது. இந்த எருமை மாடுகளை பாருங்க, கணக்கு நிற்கிது இந்த இடத்துல. எக்கச்சக்கமான எருமை மாடுகள் இந்த இடத்துல நிற்கிது.
75 வயசு. இப்போ எவ்வளோ காலமா இந்த வீடு கட்டி எவ்வளோ காலமாகுது?
ஒரு 3 வருஷம் தெரியும்.
கேள்விப்பட்ட மட்டும் வந்து இந்த சுனாமியால் பாதிக்கப்பட்ட அப்புறம் தான் இது கட்டினவையா.
ஓ ஓ ஓ
இந்த வீடு சுனாமியாலையும் பாதிக்கப்படாதாண்டு அந்த வீடெல்லாம் ஆக்கள் இருக்கணுமா? அப்போ
சில சில வீட்டுக்கெல்லாம் ஆக்கலையாங்க, சில சில வீடு கொத்து இந்த வாடகை கொடுக்குற சொந்தக்காராக்களே இல்லை.
வாடகை கொடுக்குறா? இல்லை, வீடு சும்மா சும்மா நாங்களும் கேட்கக்கூடிய மாதிரி இருந்தால் கணக்கு வீடுகள் சும்மா இருக்குண்டு.
ஓ
அப்போ இந்த இடத்துக்கு பேர் என்ன? தாமரை ஏரி ஏட்டம் தாமரை குளம்.
தாமரை குளம் இது ஏத்தம், இதுக்கு இங்கால தாமரை குளம் முன்னாடி குளம் உண்டு.
Right right right, okay.
அதுக்கு தான் சொல்கிறேன், இந்த குளத்துக்கு தான் சொல்கிறேன் தாமரை குளம்.
தாமிரம்.
ஐயாக்கும் வீடு இருக்கா? இதுல இந்த வேலை திட்டத்துல வீடு இருக்கா உங்களுக்கு?
ஆ சில
உங்களுக்கு இந்த பலூன் வீடு இருக்கா?
இதே மாதிரி பலூன் வீடு இருக்கா?
ஓ எங்களுக்கு இங்கே விட்டு ஓ அங்கே போகணும்,
இருக்கா வீட்ட?
வீட்டை வேற வாப்பா,
கடையடிக்கு வரணும், எனக்கு தூரம்.
சமையல் ஒன்று போடுவோம் ஐயா கிட்ட.
இல்லை இல்லை, அதெல்லாம் செய்ய டைம் இல்லை, நம்ம வயசு
சரி சரி, ஓகே, சரி, ஓகே, சந்திப்போம்.
போய் வா.
ஓ
ஓகே. இது
இதில் வந்துட்டு ரம்புட்டான் வாங்கியிருக்கிறோம். இந்த மல்வான ரம்புட்டான் இங்கே வந்துட்டு ஃபேமஸ்
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் மல்கோவா ரம்புட்டான் தானடி.
ஃபுல்லாகவே இப்போ இந்த சீசன். ஸோ இந்த டைமுகளில் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கட்டாயமாக வாங்கி கொள்ளுங்க. நல்ல டேஸ்டான பழம். இதில் ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுக்குற வீடியோ எல்லாம் பார்த்துருக்கேன்.
ரொம்ப சார் மினக்கட்ட வேலையடாப்பா.
ரம்புட்டானில் ஐஸ் எல்லாம் போட்டு கிணக்கு எதை மிக்ஸ் பண்ணி பாருங்க. இந்த வீடை தான் நாங்கள் பார்க்க வந்து நாங்கள் உள்ளுக்கு ஆட்கள் இருக்கணும். அதில் ஒரு ஐயா சொல்லியிருப்பார், தனக்கும் வந்துட்டு இப்படி வீடு வந்து காட்டி கொடுத்துருக்கணும்னு சொல்லி. அந்த அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தெரியும் வீடுகள் இருக்குது. ஆனால் எப்படி உள்ளே இருக்கணும்னு தெரியலை. இது வந்துட்டு பார்த்தா வெக்க இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் உள்ளுக்கு எப்படியும் வெக்கையாக இருக்கும். இந்த தண்ணீர் வந்துட்டு சேமிக்கிற ஒரு பகுதியும் வந்துட்டு எல்லா வீடுகளையும் கொமனாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடுகளை வாடகைக்கு கொடுத்துட்டு, அதாவது இந்த வீட்டுண்ட உரிமையாளர் வாடகைக்கு கொடுத்துட்டு அது வந்து வெளியிடங்கள் இருக்கிறதாகவும் இதில் ஒரு ஐயா வந்து சொல்லியிருப்பார். ஸோ இப்படியான வீடுகள் எக்கச்சக்கமாக இருக்குது. இதை பார்க்க தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஒவ்வொன்றா அப்படியே பார்ப்போம். போகுது ப்ரோ, போனேசண்ணா போட்டு தள்ளி இருக்குன்னு தப்பிட்டீங்க.
தள்ளி வாங்கடா,
இங்கே தள்ளி வாங்கண்ணே.
கலைக்காங்க வா.
உங்க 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 சும்மா இருங்கண்ணா, அதை பயமுறுத்தாங்க.
மிருகவதை.
அந்த பாஷையில் எங்க என்ன கற்றுக்கொண்டு நீங்கள் சொன்னு ஓடிட்டு.
இல்லை எங்கட படி எல்லாம்
சரி, இந்தியாவில் அப்படியே தொடர்ச்சியாக வீடுகள் இருக்கு. அண்ணா இதுக்கு எத்தனை வீடுகள் இருக்குன்னு சொன்னவே?
தெரியல.
அந்த ஐயா சொன்னா 150.
150. ம் ம்.
நாங்கள் அதுக்கான சரியான தகவல்கள் வழங்கணும்.
அது சரியோ.
கேட்போம் ஊர் மக்கள்கிட்ட, யாராவது பொறுப்பாக இருக்கிற ஆள்கள்ட்ட.
இதில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சாதாரண வீடுகளும் இந்த இடத்துல இருக்குது. இருந்தாலும் இதுலேயுமே ஒன்று ரெண்டு வீடுகளை நாங்கள் அப்படி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த அந்த இடத்துலையும் இருக்குது பாருங்க, தெரியுதா?
Bro, what are you doing? TikToker? Wait.
நாங்கள் இதில் ஒரு சப்ஸ்கிரைபர் அண்ணா வந்தவர், அவர்கிட்ட கேட்டு நாங்கள் ஏதாவது அவர் வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலுமா எப்படி உள்ளே இருக்குன்னு சொல்லி அவர் அதில் வர சொன்னார். அப்படி போயிட்டு ஒரு வீடு எப்படி இருக்குன்றதை உள்பக்கமாக பார்ப்போம். வீரன் அதிகாரம் படத்தில் போன மாதிரி போய் கொண்டிருக்கிறோம். ஒரு பாலைவனத்துக்குள்ளால போன மாதிரி இருக்கு. இந்த இடத்துல பாருங்க, இதில் எக்கச்சக்கமான வீடுகள் இருக்குந்தா. அதில் 1 2 3 4 5 6 அப்படின்னு ஒரு கூட்டமாக அப்படியே வீடுகள் இருக்குது. இந்த பக்கத்துலேயுமே இருக்குது, எக்கச்சக்கமான வீடுகள் இருக்குது. இந்த இக்லு வீடுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மாடி வீடுகளுமே இருக்குதாம். சில வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா 2 மாடி 3 மாடி ஏற்ற மாதிரி இப்படி இக்லு வீடுகள் இருக்குது. வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, இந்த கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது, அது வந்து 2 மாடி வீடு.
பாருங்க, இந்த வீட்டு அமைப்பே பாருங்க. இப்போ வெளியிலேருந்து பார்க்க நாங்கள் வந்து ஆள் வச்சா இருக்காண்டு.
ஸோ உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஆனால்
இது அண்ணேன்ற சொந்தக்கார்ட்ட வீடா. அப்போ உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம்.
பாருங்க, இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற அமைப்புகள்.
நாங்கள் வந்துட்டோம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி சிரட்டையை கவிட்டு வச்ச மாதிரி, அதாவது கோல வடிவ, அரைக்கோள வடிவத்தில், முக்கா கோல வடிவத்தில் தான் இருக்குது. ஜன்னல் எல்லாமே இருக்குது. வெளியில் வந்துட்டு இந்த இடம் வந்துட்டு நாங்கள் நிற்கிற பகுதி பயங்கர வெயிலாக இருக்குது. உள்ளுக்கு வந்து குளிராக இருக்குமான்னு சொன்னவ, இரவுக்கு வந்துட்டு உள்ளுக்கு வெக்கையாக இருக்குமா மாறி. ஸோ அதான் பிரச்சனை. பார்த்தீங்கன்னாலே தெரியும். அடுத்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா வீடுகளோட பகுதிகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வெளியில் வந்து தண்ணீரை வந்து சேமித்து வைக்கக்கூடிய மாதிரி மேலே இருந்து அப்படியே தண்ணி வடிஞ்சு இப்படியே குழாய்க்குள்ளே வந்து இதுக்குள்ளே சேரும். வித்தியாசமாக இருக்குல்ல. எல்லா பக்கத்தாலையும் 2 பக்கத்தாலேயும் 3 பக்கத்தால் பெரிய வாசல்கள் இருக்குது. அப்படியே மேலே பக்கத்தீங்கன்னா அதுக்குள்ளே புகைக்கூடு வருது. நான் உள்ளுக்கு போயிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. உள்ளே வந்துட்டோம். உள்ளுக்கு வந்துட்டு பாருங்க, இது வந்துட்டு நடுவுக்கு வந்துட்டு மேலே வந்துட்டு புகைக்கூடு இப்படி போகுது. உள்ளுக்கு கிச்சன் எல்லாமே இருக்குது. அதில் சைக்கிள் பார்க் பண்ணி வச்சுருக்கணும். இந்த பீஸா மாதிரி, அதாவது ஒரு பேன் எடுத்துகிட்டு சின்ன சின்ன கூம்பு கூம்பு மாதிரி தானே வரும். அந்த ஒரு சின்ன கூம்புக்குள்ளே ஒரு கிச்சன் இருக்குது. எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க. மேலே வந்து அப்படியே சமைக்கிறது அப்படியே புகைக்கூட்டுக்குள்ளால மேலே போகும். அங்கங்கே பெயிண்டிங் எல்லாம் பண்ணி நல்ல வடிவாக இருக்குது.
எப்படி இருக்கு ப்ரோ?
செம்மையா இருக்கு ப்ரோ. நல்ல கூலா இருக்கு.
ஆனால் வெளியில் எவ்வளோ வைக்கேனே, உள்ளுக்கு வந்த உடனே குளிராக இருக்குது. ஆனால் இரவில் மாறி, இரவில் உள்ளுக்கு வந்துட்டு இது
இந்த சூட்லேயே எப்படி கூல்னா இரவு எவ்வளோ நல்லா இருக்குமே.
இங்கே பார்த்தீங்கன்னா ரூம்ஸ் இருக்குது, ரூம்ஸாக பிரிச்சிருக்கு. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் ஆட்கள் வந்தால் தங்குறதுக்குமே வாடகைக்கெல்லாம் கொடுக்குறதா. வெளியே அந்த அண்ணாட்ட போயிட்டு கேட்டு பார்ப்போம். வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது. சுனாமிக்கு பிறகு எந்த பகுதி மக்களுக்கு இது கட்டி கொடுத்த?
சுனாமி வீட்டு கொடுத்த இது நம்மளை ஏற்றது
இது என்னன்னு சொல்கிற தாமரை அடியா, தாமரை குளம்ன்ற பகுதி என்ன?
தாமரை குளம் பகுதியோ.
மொத்தம் எத்தனை வீடு இருக்குது?
மொத்தம் 40.
47.
47 வீடுகள்.
47 வீடா?
ஆஹா.
அவரத்தில் 300ன்னு சொன்னாங்க.
ஓ, 47 தான் வீடுகள் இருக்குது உண்மையிலேயே.
47.
மொத்தமாக 40.
இரவுக்கு வந்துட்டு வெக்கையாக இருக்குமா?
இல்லை, இரவையில் அந்த அளவுக்கு இல்லை.
இதெல்லாம்
நீ மதியம் ஒரு 3 மணி ப்ரோ.
கொஞ்சம் வெக்கையாக இருக்கும் என்ன? ஆஹா.
மழை டைமில் செம்மையாக இருக்கு.
தங்குறதுக்கு ஆட்கள் வந்து வாடகைக்கும் கொடுக்குறதா? அப்படியான வீடுகள்
அங்கே இன்னும் வாடகைக்கு அப்படி என்று
கொடுக்குறதில்ல.
இது இந்த ஊரெல்லாம் இருப்பாங்க இருக்கிறோம்.
இருக்கிறவங்க நீ சம்டைம் அந்த வயல் வேலை நெல் சாமான் செய்கிறவங்களுக்கு.
ஆ ஆஹா.
நேற்று உள்ளேக்கு வந்த நீங்கள்?
ஓ, உள்ளே அருகம்பையெல்லாம் நின்று நாங்கள் பார்க்கிங்க.
இல்லை இல்லை,
ஆ ஆ ஆ.
நாங்களாம் அப்படி இந்தியாவில் பக்கத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு விசாரிச்சு அப்படி ஒவ்வொரு இதாக காட்ட தானே வேணும். பெருசாக கூடுதலாக நாட்களுக்கு தெரியாதானே இது காட்டுனா விளங்கும்.
சரியா சரியா சரியா.
வேற என்ன எப்படியான விஷயங்கள் ஏதாவது இருக்கு தெரியாம, வெளி உலகத்து தெரியாம?
இப்போ இந்த இடத்துல வந்துட்டு வலிக்கிறோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அண்ணாமாருக்கு வந்துட்டு தண்ணி வந்து லைன் கொடுத்துருக்கணும். ஆனால் சில பகுதி, இந்த பகுதியில் இல்லை, அங்காள பகுதியில் தண்ணி வந்து வருமாம். சில நேரத்தில் குறிப்பிட்ட டைமுக்கு மட்டும் விடுவினும், மற்ற டைமில் வரும் காற்று தான் வருமானு சொல்லி கவலைப்பட்டு சொன்னவர். ஸோ யாராவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு எதை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்க. இப்படியான வீடுகளை வந்து பார்த்தீங்கன்னா வடிவாக பெயிண்ட் பண்ணி வடிவாக டூரிசத்துக்கு ப்ரொமோட் பண்ணி வடிவாக செய்யலாம். அதுக்கு வந்துட்டு இப்படியான வித்தியாசமான விஷயங்களை வந்து தேடி வருவினம். ஸோ இதை வந்து வடிவாக அழகாக ப்ரொமோட் பண்ணலாம். ப்ரொமோட் பண்ணால் இந்த பகுதிகளுக்கும் டூரிஸ்ட் வருவினம். பக்கத்தில் arugambay பீச்லேருந்து பக்கத்தில். ஸோ அவைக்கு தங்குறதுக்கான ஒரு ஒழுங்குகளை செஞ்சால் வடிவாக இருக்கும். எக்கச்சக்கமான வீடுகள் இருக்குது. 37 வீடுகள்கிட்ட இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே லைனுக்கு வீடுகள் இருந்தால் அதில் ஒரு வீடு இருக்குது, இஞ்சால வீடு இருக்குது. அப்படியே இந்த பக்கம் போனோம்னு சொன்னால் அதில் வீடு இருக்குது. அப்படியே வீடுகள், தொடர்ச்சியான வீடுகள். ஸோ ஒரு வித்தியாசமாக கொடுக்க வெளிநாட்டு பயணிகளுக்குமே வந்து அது பிடிக்கும். பக்கத்தில் மெயின் ரோடு, அந்த பக்கத்தில் மெயின் ரோட் போகுது. மெயின் ரோட்டுக்கு இஞ்சால இப்படியும் டூரிஸ்ட் பிளேஸை சுற்றி மக்கள் இருக்கணும். நீங்கள் வந்துட்டு கட்டாயமாக டூரிஸ்ட் பிளேஸை மட்டும் பார்த்துட்டு போவாங்க. இப்படியான இடங்களையும் வந்து பாருங்கள். பார்த்துட்டு அவைக்கு முடிஞ்ச உதவிகளை ஏதாவது செய்யுங்க, உங்களால் முடிஞ்ச உதவிகளை. இடத்துல நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இதில் பாருங்க, யானைகளுடைய லத்தி இருக்குது. ஸோ இந்த பகுதியில் யானைகள் நடமாட்டமே இருக்குது எக்கச்சக்கமாக. இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு அப்படியே வெளியேற போகிறோம். இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இல்லை வீடு வந்துட்டு 2 மாடி கொண்ட வீடா, இந்த இக்லூ வடிவத்தில் இருக்கிற வீடு. அதே மேலும் பண்ணால் நாங்கள் அப்படியே பார்த்துட்டு வலிக்கிடுவோம்.
ஓகே, இப்போ இதில் வந்துட்டோம். இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், எக்கச்சக்கமான அப்படியே வீடுகள் இருக்குது. பக்கத்தில் பக்கத்தில் நெருங்கின வீடுகள் கணக்கு இருக்குது.
நாங்கள் முதல் வரைக்கும் இந்த இடத்துல நின்றுனாங்க.
இந்த இடத்துல வந்து நீங்கள்
இதில் நின்று போலி அடிச்சாங்க. நாங்கள் ரெண்டு வீடியோ எடுத்து நின்று வேணும். பிறகு விட்டுட்டு
பார்த்தீங்க அலசி என்ன போயிட்டார் அங்கால.
அதில் ஒரே ஒரு வீடு மட்டும் தான் அப்பையில இருந்து இப்போ மட்டும் படிவா இருக்கு. அந்த கட்டிருக்காங்க, பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருக்கு, புது வீடு மாதிரி. அந்த
ஓ, கொஞ்சம் ரெட் கலரில் இருக்கேன்னு அந்த வீடு மட்டும் நல்ல வடிவாக இருக்குது பாருங்க.
அதே அப்பையில இருந்து
அப்படியே நாங்கள் இந்த இடத்துல இருந்து வெளிக்கிடுவோம். கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. டூரிஸ்ட் பிளேஸை காட்டுறதோட மட்டும் இல்லாமல் அந்தந்த பகுதிகளில் மறைஞ்சிருக்கிற விஷயங்களையும் நாங்கள் தேடி போடுறாங்க. இந்த விஷயம் கணவருக்கு தெரியாது. ஸோ அதுக்காக தான் இந்த இடத்துல வந்து நாங்கள். ஸோ இதுதான் அந்த வீடு, தூரத்துலேருந்து காட்டியிருப்போமே. இது மட்டும் நல்ல வடிவாக பெயிண்ட் பண்ணி நல்ல நிலைமையில இருக்குது.
இது அப்போ வரை இன்னும் வடிவா இருந்தது. நாங்கள் அப்போ தான் பெயிண்ட் அடிச்ச புதுசு. நாங்கள் வந்து ஒரு வருஷமா ஆக்குது.
சரி, இப்போ இந்த இடத்துல இருந்துட்டு நாங்கள் அடுத்ததாக அடுத்த இடத்துக்கு போக போகிறோம். இதில் எங்கட பயணத்தை ஆரம்பிப்போம். இப்போ நாங்கள் சாலம்படி பிள்ளையார் கோயிலுன்னு சொல்லி இந்த வீடு குடியிருப்புக்கு பக்கத்துலேயே இருந்தது ஒரு கோயில் உண்டு. இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், கோயிலுக்கு பின்னுக்கு ஒரு வீடு இருக்குது. அது வந்து 2 அடுக்கு வீடுகள், மாடி வீடுகள். இதில் தெரியுதல்ல, இந்த வீடு வந்து 2 மாடி வீடுகள். ஸோ அதையும் காட்டலாம்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்த வந்திருக்கிறோம். இந்த வீடு வந்துட்டு 2 மாடி வீடு. ஸோ இது ஒரு மாடி, இதுக்கு மேலே அடுத்த மாடி. ஸோ 2 மாடிகள் கொண்ட வீடு மாதிரி கட்டியிருக்கணும். இஞ்சாலுமே அப்படியே தொடர்ந்து இந்த மாதிரி குடியிருப்புகள் தான். நாங்கள் திருப்ப மத்தியான நேரம் இதில் ஃபேமிலி 99 அந்த ஃபர்மானன் என்ற தம்பியின் கடை அங்கே வந்திருக்கிறோம் சாப்பிடுவோம்னு சொல்லி. சோறு கறி தான் எடுத்திருக்கிறோம். சோறு, பருப்பு, அப்பளம், மோர் மிளகாய், இந்தியாவில் வெங்காயம், தக்காளி அது போட்டு ஒரு சலட் மாதிரி, இந்தியாவில் ஒரு கறி. அடுத்தது மீன் தான் தேடி வந்தாங்க. ஆனால் வந்துட்டு சிக்கன் தான் இருக்காம். ஓகே, இப்போ நாங்கள் பார்த்து பார்த்தீங்கன்னா arugambay அந்த பக்கம் இருக்குது. நாங்கள் முதல் நாள் இரவு வந்துட்டு தங்கினாங்க. இந்தியாவில் மீன்பிடி வாடியல் அந்த இடங்கள் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நாங்கள் ஒரு கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு அடுத்ததாக வந்துட்டு நாங்கள் சர்ஃபிங் போக போகிறோம். சர்ஃபிங் வந்து ஒரு 3:30 அந்த டைமுக்கு போனால் நல்லாயிருக்கும். முன்சிபண்ட கார் ஒருக்கா ஓடி பார்ப்போம். ஒரு நாளுமே நான் இந்த ஓட்டோ கியரில் இந்த பெரிய கார் ஓட்டினதில்லை, வெகனார் ஓடினான். ஸோ இது ஒரு ஓடி பார்ப்போம் எப்படி இருக்கான்னு சொல்லி டிக்கிடுவோம். சொல்லித்தாங்க. அப்புறம் பிரேக் அமர்த்திட்டு, பிரேக் அமர்த்திக்கே ஓட்டோ லுக் ஆகுதா?
கீரை போட்டுங்க. ஓ
ஓகே, டியா
ம்
என்ன உங்களுக்கு பண்ணுவா?
ரிவர்ஸ் அது அங்கே பாருங்கள்.
ஓகே,
அந்த ஸ்டெப்ஸ் அந்த ஒரு இதாக இருக்குது இங்கே பாருங்கள். கொஞ்சம் இப்படி லைட்டாக இழுத்து.
ம் படிக்கட்டு மாதிரி போகுது. இப்போ டியா?
ஓ ஓ டி அங்கே காட்டுதா?
ஓகே, அடுத்தது ஓ டி காட்டுது.
ஓகே, அவ்வளோதான்.
என்ன ப்ரோ ஸ்டீரிங் இவ்வளோ ஈஸியாக திரும்புது?
Power steering.
இப்போ சில்லு ஃபுல்லாக திரும்பிட்டா?
ஓ
உண்மையாவா ப்ரோ?
ஓ
அங்கே எங்கட வாகனத்தை வந்துட்டு சுத்து சுத்தன்னு சுத்த இங்கே நெஞ்செல்லாம் வலிக்கும்.
பவர், அது பவர் ஸ்டேரிங் இல்லாட்டி எப்படி? இப்போ ஓ ஹேண்ட் பிரேக் ரைட்.
பிரேக் எடுக்கவே கொஞ்சமாக மூவ் ஆகுமில்ல.
இப்போ அதோட இதோட உங்களுக்கு வித்தியாசமாக இருக்குது.
ப்ரோ இது என்ன ப்ரோ, இது விளையாட்டு சாமான ஒரு மாதிரி இருக்கு ப்ரோ. ப்ரோ இது சிம்பிளாக திருப்பலாம் ஒரு கையில் என்ன?
ஓ, பவர் ஸ்டேரிங்னு சொல்கிறதுக்கு
ஓகே, சீட் பெல்ட் போடல. இதில் வாகனங்கள் பெருசாக வராது, ஆனால் நல்ல ஈஸியாக இருக்குது. ஸ்டியரிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா திருப்பவே சில்லு திரும்புது. எங்கட அந்த வாகனத்தில் வந்துட்டு நார்மல் பவர் ஸ்டியரிங் இல்லை. பவர் ஸ்டியரிங் மாற்றினா அதுவுமே இதே மாதிரி தான் இருக்கும். வாகனத்தின் வெயிட்டே பொறுக்க இல்லை, ஸ்டியரிங் தனியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது.
அது டிஃப்ரென்ஸ் விளங்கும் உங்களுக்கு அந்த நார்மல்.
நல்ல வித்தியாசம் இருக்குது. இதே தான் தண்ணியில் திருப்புற மாதிரி இருக்குது.
ம்.
சரியா ப்ரோ ஸ்டியரிங் பிடிக்கிறது, டிரைவிங் எல்லாம்
ஓ ப்ரோ, உங்களுக்கு என்ன ப்ரோ சொல்ல வேணும்? நீங்கள் சும்மா இல்லை ப்ரோ, ராசாத்தி டிரைவர் இல்லை ப்ரோ நீங்கள்.
சும்மா சொல்லாதீங்க. அது என்னன்னு சொல்கிறது, டெம்பரரி டிரைவர். ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸுக்கு லேர்னர்ஸ் பெர்மிட் அப்ளை பண்ணி லேர்னர்ஸ் பெர்மிட் இருக்குது.
எமர்ஜென்சி.
ஏதாவது எமர்ஜென்சி என்ன மாதிரி ஓடுறதுக்கு புவனேசனா ஓடுவார்.
ஓகே. ஆ, அவருக்கு இருக்கா ஹெவி பைக்?
அவர் புவனேசனாக்கு இருக்குது.
ஆ
புவனேசனா canada டிரைவிங் தானே.
ஓகே.
ஆனால் நல்லா இருக்கு ப்ரோ வாகனம், நல்லா ஸ்மூத்தாக இருக்குது.
ம், ஓடுங்க ப்ரோ, மிதிங்க மிதிங்க ப்ரோ.
நான் கொஞ்சம் மெல்லமாகவே போவோம். இப்போ நார்மலாகவே இப்போ எல்லா வாகனங்கள் எல்லாம் இதே மாதிரி தான் ஸ்மூத்தாக இருக்குமா திருப்புறது ஸ்டியரிங்?
கொஞ்சம் அந்த கண்ட்ரோலில் வர. ஓ, அந்த வேனை பார்க்க கார் ஸ்மூத்தாக இருக்குது மிச்சம்.
ஆஹா.
அதில் அப்படின்னு இல்லை, நார்மலாகவே அது எந்த இதில் என்ன ஸ்பெஷல்னு சொன்னால், இப்போ கார் எல்லாத்துக்கும் வந்துட்டு முன் டயர் தானே சுற்றும், அப்போ சாஃப்டாக இருக்கும்.
ம். ஓ,
வேனுக்கெல்லாம் அப்படி இல்லை, பின் டயர் தான் சுற்றும்.
Right right right.
ஆனால் சாஃப்டாக இருக்கும். ஆனால் இதை பார்க்க கொஞ்சம் சின்ன டிஃப்ரென்ஸ். இது என்ன இடம் ப்ரோ?
இது வந்துட்டு ஒரு பிஹாரி ஒன்று இருக்கு இந்த இடத்துல.
பெரிய ஒரு விகாரம் ஒன்று இருக்கு என்ன அந்த இடத்துல.
ப்ரோ இன்னும் ப்ரோ சில்லு ஃபீல் ஆகவே இல்லை ப்ரோ. எங்களோட அந்த வாகனத்தில் சில்லு தனியாக ஃபீல் ஆகும்.
ஆ
ஸ்டியரிங் இறுக்கமாக இருக்கும், இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
ஓகே, இப்போ ரிவர்ஸ் எப்படி?
இப்போ இந்த ரிவர்ஸ் ஆறு.
மேலே என்ன?
ஓ ஓ,
இப்போ ரிவர்ஸ் விழுந்துட்டா? இல்லை நியூட்ரல் டி.
நியூட்ரலுக்கு மேலே. ஓகே.
ஓகே, ரிவர்ஸ் ப்ரோ ஸ்மூத்தாக திரும்புது ப்ரோ.
ம்,
எடுக்கவா?
எடுங்க, பின்னுக்கு யாரோ வாராங்க, எடுங்க மெதுவா ப்ரோ. இந்த இடத்துக்கும் ஃபாரினர்ஸ் வராங்களா ப்ரோ?
ம்.
தேடி தேடி எங்களுக்கே தெரியாது.
அந்த மாதிரி இருக்கு வாகனம் கூடவே.
செம பிளேஸ் ப்ரோ. இந்த இடத்துல வாங்க போகிறோம்.
இந்த இடத்துல நாங்கள் அன்னைக்கு வந்து முதல் நாள் இதுக்கிட்ட தங்கினாங்க.
ஆ ம்
இந்த சவுக்கு காடு இருக்கு தானே, இதுக்கிட்ட இந்த இதில் வாகனத்தை விட்டுட்டு பார்க் பண்ணிட்டு படுத்துனாங்க.
ஆ
என்ன இங்கே வாஷ்ரூம் வசதி அது எல்லாமே இல்லை.
இல்லை.
இந்த இடத்துல இருக்குது, இந்த விஹாரைக்கு பக்கத்துலேயே இருக்குது.
ஆ அது நாங்கள் பே பண்ணணுமா பள்ளி காசு?
ஃப்ரீ தான் நினைக்கிறேன்.
ஆ
பவர் ஸ்டியரிங் மாற்றணும்னு சொல்லி எனக்கு விளங்கி இல்லை. இன்றைக்கு தான் விளங்கினது. சும்மா தண்ணி மாதிரி திரும்புது. அதாவது சில்லுக்கும் இந்த ஸ்டியரிங்குக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி காற்று மாதிரி இருக்குண்ணே, காற்று மாதிரி திரும்புதுண்ணா.
தண்ணி தண்ணி மாதிரி திரும்புதா? சரி, இன்றைக்கு மிஸ்டர் முன்சிப் அவர்களுடைய வாகனம் ஓட பார்க்க போறோம். எனக்கு ஓட தெரியாதான்.
நல்லா ஓட தெரியா. நானே அதை இடைக்கிடைக்கு நானும் ஓடுறேன். நான் அதை ஓடி போட்டு இது ஓட இவ்வளோ ஈஸியாக இருந்தது தெரியுமா? சரி ஓகே, இப்போ எலெக்ஷன் நான் ஓட போகிறேன்.
சரி, ஓ சரி, வாகனம் நாங்கள் ஓடி பழக போகிறோம், கார் ஓடி பழக போகிறோம். அது எங்கட ஓடினாங்களா, அது வந்து ஃபுல்லாக வந்து எலக்ட்ரானிக்கல் எல்லாமே வந்து மேனுவல். இது வந்து நல்ல சாஃப்டாக இருக்கும். முதலாவதாக சீல் பெல்ட் போடுறோம். இவ்வளோ 42 நாள் பயணத்தில் ஒரு வாகனம் ஓடைக்க சீல் பெல்ட் போடுறோம்டா வந்து இன்றைக்கு தான் வந்து நாங்கள் போடுறோம். ஏன்னா வந்து இதுகளுக்கு சீல் பெல்ட் போடணும்.
எல்லா ஜன்னலையும் க்ளோஸ் பண்ணுங்க.
என்னென்ன க்ளோஸ் பண்ணுங்க, திறந்தாச்சுங்க.
அது என்ன கீ திறக்கணும். இல்லை இப்போ தான் வேலை செய்யும் பாருங்க. இப்போ இல்லைங்க எப்படி இதான் காயனம் கேட்கணுன்றது
ஃபுல்லாக சென்டராக எல்லா இதையும் க்ளோஸ் ஆகுதா?
இல்லை.
தனித்தனியாக க்ளோஸ் பண்ணாமா?
பின்னாலையும் க்ளோஸ் பண்ணுங்க. போட்டால் ஏசி போடுறது.
எங்களுக்கு செய்வோம், ராசாத்துக்கு செய்வோமா?
ஆனால் ராசத்துக்கு பவர் ஸ்டியரிங் மாற்றினா சும்மா பிரிக்கும். என்ன
அது தெரியும் தானே. இப்போ திருப்புறாக்கு நாங்கள் வந்து கணக்கு இடம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். சரி, அப்படியோ
கிளச் இல்லை இருக்கு
கிளச் இல்லையா? கிளச் இல்லையா?
இல்லை.
பிரேக் அமர்த்தி கொண்டு ஸ்டார்ட்டாக கொடுத்தா இதானே ஸ்டார்ட்?
என்ன கேட்டால் சொல்லி தருவேன்.
இல்லை, கீ ஸ்டார்ட் வேற அது எதுக்கு?
ரைட்
ரைட்,
சரி,
இதில் தொப்பியில் போட்டு வச்சிருந்தேன். அட, இது ஹேண்ட் பிரேக் என்ன?
ஹேண்ட் பிரேக் கியர்.
இது என்ன
அது கியருக்கு ஒரு கவர், ஒரு பொம்மை மாதிரி போட்டிருக்காரு முன்சீஃப்.
இயருக்கு ஒரு கவர் விட்டுரு.
ஏசி ஆன் பண்ணணும் என்ன.
சரி, பார்க்கிங்கில் இருக்கு. சரியா?
ஓகே, அங்கே பாருங்க,
ஓ, நியூட்ரல் டீல விட்டுரு.
டி வந்துட்டா. ஓகே, இனி ஓடுங்க, அவ்வளோதான்.
சரி, அவ்வளோதான்.
எனக்கே தெரியாது, இப்போ தான் முன்சூன் சொல்லி தந்தாங்க. நான் இப்போ அலசி நாங்கள் சொல்லி தர மாதிரி ஆக்ஷன் கொடுக்குறேன். பிரேக் விடவே போயிருமே.
இது என்னடா டேய், என்னடா சியரிங்
அதைத்தானே நான் சொன்னான். இங்கே ஒரு விரலால இங்க விடுங்க இருக்கா, இங்கே ஒரு விரலால திருப்பலாம் இந்த மொத்த வாகனத்தை.
உங்களோட சியரிங்.
தண்ணி மாதிரி இருக்குண்ணா. அதை ஓடி போட்டு இதோட நானே ஓடினான். அது எப்படி சில்லெல்லாம் ஃபீல் ஆகும் எங்கட வாகனம் வந்துட்டு நாங்கள் ஓடிக்க சில்லே வந்துட்டு எங்கட கையில ஃபீல் ஆகுறது சும்மா காத்து மாதிரி இருக்கு.
அப்பா மணி ஏசி வருது. இப்போ ஜெசிந்த கூட இப்போ என்னன்னு சொல்றது, கொஞ்சம் இது கொடுத்து தான் திருப்பணும்.
ஓ
இது வந்து இங்க
சும்மா இப்படி ஒரு விரலால திருப்பலாம்.
எங்கட வானம் ஃபுட்டி ஏடு ஃபுட்டி ஃபுட்டி ஓட்டு ஓட்டு வேறு இருக்கிறோம்.
சில வேளை பெண்டில் திருப்பலாடி நானும் சப்போர்ட் பண்ணி தான் சில வேளை திருப்புறது. ஒரு பெரிய பெண்டுகளை
மற்றது இப்படி இருக்கிறபடியா வந்து ஒரு சின்ன இடத்துல இந்த ரோட்ல கூட இதை போட்டு விட்டு உடனே வெட்டக்கூடிய மாதிரி இருக்கு.
டக்குன்னு வெட்டலாம்,
எங்கடையெல்லாம் வந்து கஷ்டம்.
கஷ்டம்.
எங்கடைக்கும் வந்து நாங்கள் கட்டாயம் பவர் ஸ்டீரிங் செய்வோம். ஆனால் எங்கடைக்கு செய்தால் இப்படி ஸ்மூத்தாக இருக்கா. இது நல்ல எவ்வளோ 5 பேருங்க ஒரு சின்ன இதுலேயே வந்து ஸ்மூத்தாக இருக்கு.
ஓ கொஞ்சம் எங்கட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. வாகனம் திரும்புது.
நான் பயந்துட்டேன்.
பஸ் வேற என்ன எங்கட மாதிரி எனக்கு வேணா கை கை வந்து கியர் கிடக்கன்னு இங்கே இந்த இதுக்கு தான் போனது ஒருக்கா.
எங்கட வேற உடனே
நானும் இதில் வரைக்கல
இங்க பாருங்க எப்படி திருப்புறோம். இங்க பாருங்க, அவ்வளோதான்.
சும்மா திரும்ப
இதண்டா எங்கட இதுல ரெண்டு விதம் போட்ட ரோடு
ஒரு யூட்டர்னே போட்டுட்டோம். சின்ன
அவ்வளோதான்.
எங்கட வாகனம் ரிவர்ஸ் அடிச்சு முன்னுக்கு ஒரு ஆள் பார்த்து பின்னுக்கு ஒரு ஆள் பார்த்து.
திடீரென்று நான் அது ஓடிட்டு என்னன்னு சொல்றது, அது ஓடிட்டு இதை ஓடிக்க டப்புன்னு பிரேக் பிடிக்கிறாங்க. எங்க காலையில கிளச்ச காலையில பயந்துட்டேன். எல்லாம் சின்ன சின்ன இது எல்லாமே.
முன்சிப் வந்துட்டு முன்சிப்பே வரையில நம்பிக்கையா தந்துட்டே விட்டுருக்கேன். ஏன்னா சில பேர் வந்துட்டு வாகனத்துல எல்லாருக்கும் வாகனத்துல அக்கறை இருக்கும். ஆனா வந்துட்டு நல்ல ஃப்ரெண்ட் ஒரு ஆள். ஸோ எதுக்குமே கண்ண தடவை கேட்டிருக்கார்.
அதான்
பொலனறுவை நான் போன டைம் ப்ரோ இதை ஓடுங்க ப்ரோ, ப்ரோ இதை ஓடுங்க ப்ரோ, நான் தான் வேணாம் ப்ரோ வேணாம் ப்ரோன்னு சொல்றேன்.
அப்ப சில பேர் வந்து கொடுக்குறாங்க பயப்படுறோம். இப்ப நாங்கள் ஓட மாட்டோம்.
ஓ ம்
ஆனா முன்சிப் வந்து என்னன்னு சொல்றது, என்னங்க ப்ரோ நீங்க ஓடுங்க நீங்க ஓடுங்கன்ற மாதிரி சொல்லுவார்.
ம் பொலனறுவை போன டைம் அதுதானே கண்ண தடவை சொன்னவர்.
நான் எடுக்கவே மாட்டேன். ஏன்னா எனக்கு
ஆனா பொலிரோ ஓடினான். பொலிரோ ஓட நல்ல ஆசையா இருந்தேன். என்னன்னா பொலிரோ கொஞ்சம் மேலே இது கொஞ்சம் சின்னனா ஏதாவது நடந்தாலும் பிறகு ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஏதாவது வந்துடும்.
அது ஓடலாம் இதுகளெல்லாம் பயம். சும்மா இதண்டாவே
ஸோ அதுக்காக அப்படி யோசிக்க மாட்டோம். இருந்தாலும் நாங்களும் அதுக்கு ஏற்ற மாதிரி செயற்படணும் தானே.
எங்கட ரெண்டு காலில் ஓடணும், இது ஒத்த காலில் ஓடணும்.
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு இந்த இடத்துல வீடியோஸ் எல்லாம் அடுக்கி எடிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ப்ரோ எப்படி இருக்குது என்ஜாய் பண்ணுறதுக்கும் வீடியோ எடுத்து எடிட் பண்ணி என்ஜாய் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் எப்படி இருக்குது?
நல்லா தான் இருக்கு. இல்லை ப்ரோ, அந்த இடம் ஓகே ப்ரோ.
ம்
இந்த சூடாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த இடத்துல நல்லா காற்று இருக்கிறதோட அந்த புட்டவும் இருக்கும், ஈஸியாக இருக்கு.
அதான் இந்த கதிரை இருக்கிறது வந்துட்டு கொஞ்சம் ஓகே. இப்போ மடித்து வச்சுட்டு டக்குன்னு தேவையாண்டா இருப்போம்.
ம்
அப்படி இல்லைன்னா எங்கேன்னு சொல்லி வாடியோ இல்லை வேறு இடங்கள்ல தான் போய் படுக்கிற நாள். ஸோ இன்றைக்கு இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ நல்லா இருக்குது.
டைம் போகிறதே விளங்குது இல்லை.
மற்றது இந்த கதிரை வந்துட்டு ஃபாரின்ல என்ன அடுத்தது கிட்டத்தட்ட இது ஒரு 18,000 ரூபா 20,000 கிட்ட வரும். ஸோ டெக்கத்லான்லேயும் நான் இந்தியாவுக்கு போயிருந்தேன் தானே இப்போ கிட்டடியில். அப்போவுமே வந்துட்டு நான் பார்த்தேன்னா வாங்கிட்டு வருமான்னு சொல்லி. ஆனால் இது வந்துட்டு வாங்கிட்டு வாரதை விட அங்கே ஒரு 12,000 கிட்ட வந்து நினைக்கிறேன். ஸோ நல்ல ஸ்ட்ராங்கானது. அதுலேயும் வந்துட்டு ஒரு விலைக்கு இருந்தது. அதை வாங்குற காசுன்ற 2 மடங்கு நாங்கள் ஃப்ளைட்டில் ஏற்றுறேன்டா கொடுக்க வேணும். ஸோ இந்த பேக்கில் மடித்து வைக்கக்கூடிய சாமான்கள்லாம் அந்த ஸ்லீப்பிங் பேக், டென்ட் அதெல்லாமே நான் ஒரு மாதிரி கொண்டு வந்து சேர்த்துட்டேன்.
இதுதான் கொண்டு வர முடியாமல் போயிட்டுது. பார்ப்போம் வருங்காலத்தில். இங்கே வாங்க முடியாது, இங்கே வாங்குறதெல்லாம் டக்குன்னு டேமேஜ் ஆகிடும். ஸோ அதால் தான் பார்ப்போம் வருங்காலத்தில் ஏதாவது ஒன்று வாங்கி வைப்போம். ஸோ இதில் ஒரு கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு நாங்கள் அடுத்ததாக arugambay போயிட்டு சர்ஃபிங் வந்து பழக போகிறோம்.